அந்த பாட்டு வர்றப்ப பார்த்தீங்கன்னா அது டிஎம்எஸ் ஐயாவுக்கு அன்றைக்கி என்ன மூடில் இருந்தானே தெரில.
தெரியல.
ஆக்சுவலாக இந்த பாட்டு பண்ணுறச்சே இதுதான் டியூன்னு சொல்லி கொடுத்தோன்னே இவர் பாடிட்டு அந்த இந்த சஸ்டைன் போல தென்னையிலும் கீற்றினிலே அப்படின்ற அந்த இதுக்கு போல அவர் இவர் சொன்னது வந்து, ஆனால் இவர் சொன்னது இதுதான் டியூனு. அவர் சில ரெண்டு பாரை குறைச்சிட்டு பாடணுன்னா சரி வரல சவுந்தரராஜா, சரி வரல இப்படி பாடு அப்படின்னு சொன்னோன்னா அப்படி பாடி கரெக்ட் பண்ணி தான் அந்த பாட்டு.
தென்னை இளம் கீற்றினிலே தென்னை இளம் கீற்றினிலே தாராட்டும் தென்றலது, தென்னை இளம் கீற்றினிலே தாராட்டும் தென்றலது, தென்னை தனை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது, தென்னை தனை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது அமைதியான.
ஒரு 4-5, அதாவது ஒரு சரணத்தையாவது ஃபுல்லாக பாடுற திறமையை ஆண்டவன் கொடுத்துருக்காங்கன்னா அந்த பழைய பாடல்கள் தான்.
இந்த வரிகள் உங்க மனசுல பதியுது இல்லையா?
அதுதான் சார், புது பாடல்கள்ல எந்த பாட்டுமே நிற்கல. அது இளையராஜா பாட்டு ஓரளவுக்கு நான் அதே பாடிட்டு இருக்கேன்னா நிற்கிது. மற்ற பாட்டுகள் கொஞ்சம் கஷ்டம்தான் சார். ஆனால் அதுக்காக நான் தவறாக யாரையும் குறி சித்தரிக்கலை. ரகுமான் பிரமாதமான, நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நாங்கள் அவங்ககிட்ட தான் வாடகைக்கு எடுப்போம் இன்ஸ்ட்ருமெண்ட்டு.
ஓஹோ.
ரகுமான் அவங்க அப்பா கிட்ட தான், சந்திரசேகர், சேகர் சார், சந்திரசேகர் அவர் பேர் ஆக்சுவலாக, அவர்கிட்ட தான் நாங்கள் போய் வாடகை.
சேகர் சேகர் சார்
ஆமாம், கச்சேரிக்கெல்லாம் எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் வச்சுருப்பார்.
கச்சேரிக்கு போகும்போது என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் வாடகைக்கு?
வெறும் 30 ரூபா ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும், 10 ரூபா கப்பாஸ்.
ஆனா எவ்வளவு போராடி அதை வாங்கியிருப்பார் பாவம்.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார். ரொம்ப அதாவது காசு இல்லைன்னா கூட நாளைக்கு கொடுப்பா கிளம்பு, டைம் அது மணி 2, போ சீக்கிரம். அப்போ கூட ரகுமான் பார்த்தீங்கன்னா மேலே ஏதாவது ஒன்று வாசிச்சுக்கினே இருப்பாப்புல. திலீப் திலீப் அப்படின்னு குரல் கொடுத்தா போதும், அண்ணா வரண்ணா அப்படின்னு வாப்புல திலீப். அந்த மாதிரி அந்த காலத்துலேருந்தே சொல்கிறேன். ரகுமான் ஒன்று சொல்லுவேன், யார் இசை ஞானிக்கிட்ட பாடம் பயின்றதாச்சாங்க, சோட போகுமா சொல்லுங்க. திலீப்லாம் நம்பர் 1ங்க எனக்கு தெரிஞ்சு. ஏஆர் ரகுமான்லாம் தேனிசை என்ன தேவான்னு அடேங்கப்பா, என்ன மாதிரி சொல்றதுக்கு வார்த்தைகள் கிடையாதுங்க.
அதாவது அவங்க வந்த வழிகளை மறக்கல, கஷ்டப்பட்டதை நினைக்கிறாங்க.
மறக்கலாம் நிச்சயமா நிச்சயமா.
அப்பா அம்மா நமக்காக உழைச்சு கஷ்டப்பட்டாங்களே, நம்ம இந்த நிலைமைக்கு வந்தது பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் தானேங்கிறத உணர்ந்தவர்கள் அவர்கள்.
ஆமா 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 ஆமாங்க. கானா பாட்டுன்னு அவ்வளோ இதுவாக சொல்கிறோம். கானா பாட்டை வந்து அவ்வளோ பிரபலப்படுத்தினார் அண்ணன் தேவான். வித விதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏன் அக்கா மக வந்து நின்னா முன்னாடி எத்தனையோ அப்படின்னு அந்த இது பார்க்குறப்போ அவ்வளோ கேஷுவலாக பாடுவார் அண்ணன்.
கானா பாட்டுக்கு அவர் தானே.
ஆமாங்க, அப்படியெல்லாம் ரொம்ப.
வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா
ஆமா, இதுல பார்க்க இந்த பாட்டு பாடியிருப்பாரு. என்ன பாட்டுன்னா,
என்ன படம்?
கோகுலத்து கண்ணா கண்ணா சீதை வருவாளா அப்படின்னு ஒரு அவர் வாய்ஸ் ரொம்ப அது மணிவண்ணனுக்கு அவ்வளோ செட் ஆயிடுச்சு. 1000 பேர் உன்னை காதலித்தார், ருக்மணியை நீ கைப்பிடித்தாய், கிருஷ்ண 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 கேசவனே.
இந்த பாட்டு பாடுறது கஷ்டம்தான்.
ஐயோ, அவர் வாய்ஸ் எல்லாம் பெக்குலியர் வாய்ஸுங்க. தேவாண்ணா வாய்ஸ் எல்லாம் பெக்குலியர் வாய்ஸ்.
ஆமாம், அது ஒரு அதுக்கப்புறம் அந்த மாதிரி வாய்ஸ் யாரும் இல்லை.
எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏஆர் ரகுமான், ஒரு தேனிசை தென்றல், அதான் அப்புறம் ஒரு எஸ் ஏ ராஜ்குமார்னு எங்கள் ட்ரிப்ளிகேன் ஆள் அவர். அவர் அந்த காலத்தில் அங்கே ரத்னா பக்கத்தில் உட்காந்து சும்மா பாடிட்டு இருப்பார். அவங்க அப்பாலாம் என் கூட பாடினவர், செல்வராஜ்னு பேர். அவங்க ஆக்சுவலாக பிறப்பால் முஸ்லீம் அவங்க, பட்டு தமிழ் மேல் ரொம்ப பற்று.
Very good.
S A Rajkumar அண்ணெல்லாம் மியூசிக் பார்த்தீங்கன்னா பொழந்திருப்பார். அவர் பாட்டெல்லாம் சமயத்தில் இளையராஜா பாட்டு தானோன்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கும். ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ என் பேரை சொல்லும் ரோசாப்பூ.
அவரும் பாடுவாரு.
ஆமா, அவர் பாடுவார். அவரு பிரபுக்கு
உள்ள இல்ல இந்த பாட்டு ஏ புள்ள கருப்பாயி,
எந்த பாட்டுங்க அதுதான் சார் பிரபுக்கு வருவான். உள்ள வந்து படுதாயி ஆடி மாசம் கொள்ளுதடி அம்மி கல்லும் ஆடுதடி அப்படின்னு நல்லா பாடுவார்.
அந்த பாட்டு ஹிட்டு.
நல்ல சரியான ஹிட்டு அது. பிரபு அண்ணனுக்கு ரொம்ப அமைதியாக செட்டான பாட்டு, அருமையான பாட்டுக்கள். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு அந்த காலத்து பாடலாசிரியர்களில் கவியரசர் பார்த்தீங்கன்னா கவியரசர், அதுக்கப்புறம் வைரமுத்து, அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு கங்கை அமரன் அண்ணன், அவங்கெல்லாம் நிறைய பாட்டு எழுதியிருக்கிறாங்க. இந்த 80ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கவி பேரரசு வைரமுத்து வந்துட்டார்.
நான் முத்துக்குமார்னு ஒருத்தர் வந்தாரு.
அது நான் முத்துக்குமார், கவிஞர் பழனி பாரதி அண்ணன் ரொம்ப சிறப்பாக எழுதுவாங்க. கவிஞர் பழனி பாரதி அண்ணன் மாதிரி பாட்டு எதுகை மோனையில் எழுதுறதுக்கு ராஜாவுக்கு பிடிக்குதுன்னா அது ஒருத்தர் யார் கவிஞர்னா அது பழனி பாரதி அண்ணன் தான். கலைக்குமார்னு ஒருத்தர் இருக்கார், என்னுடைய நண்பர் கலைக்குமார்னு இருக்காரு.
இப்ப இருக்காரு.
அவர் தான் எழுதிக்கிட்டும் இருக்கிறார்.
சரி சரி,
அவர் ஆக்சுவலாக குமரேசன் ஒரு பேர். நாங்கள் திருப்பத்தூரான கவிஞர் காளிதாசன் அவர் வீட்டில் எல்லாமே சந்திச்சுக்குவோம் ஒரு காலத்தில்.
நல்லா தெரியும், நல்லா தெரியும்.
ஆமாங்க, அவர் தான் தேவானனுக்கு முதல் படத்தில் அவ்வளோ பாட்டை எழுதின ஒரு கவிஞர் திருப்பத்தூரான் தான், காளிதாசன் பேர். ஆமாங்க, அந்த பாட்டு.
எனக்கு நெருங்கிய நண்பர்.
ஆமாங்க ஆமாங்க, அவர் தான்.
73. அதாவது முதல்ல பாட்டு எழுதினது அவரு. இதுல தாலாட்டுன்னு ஒரு படம், ராஜபாண்டியன் ஒரு நடிகர் இறந்து போயிட்டார்.
ஓகே.
சிவாஜி நாடக மன்ற நடிகர்.
ஓஹோ.
அவர் எடுத்த தாலாட்டுல தான் நான் பாட்டு எழுதினார். அப்போ திருப்பத்தூர் ராசு.
ம்.
அது இருக்கிற சட்டமென் கையில் எழுதும்போது திருப்பத்தூரான். ஏன்னா டிஎன் பாலுவும் அவரும் ஊர் ஒரே ஊர்.
திருப்பத்தூரா? ஆம் ஆம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
NK Viswanathan, TN Balu அவரெல்லாம் ஒரு திருப்பத்தூரா.
ஆமாங்க ஆமாங்க. சரி,
கொஞ்ச நாள் கழித்து இந்த ராதா பாரதி படத்தில் காளிதாஸ்னு வந்து.
இதுதான் உண்மையாக இருக்கும்.
இப்போ உனக்கு இன்னைக்கு உள்ள இசையில் ஏதாவது உங்களுக்கு இப்போ ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சி இன்னைக்கு உள்ள இசையமைப்பாளர்களோட இந்த பாட்டை பாட சொன்னாலும் அதுக்கு தகுந்தபடி உங்களால் பாட முடியும்.
ம், நிச்சயமாக பாடுவேன் சார்.
அதான் உண்மை.
அது டியூன் நல்லா இருக்கணும். அது பேத்தாஸாக இருந்தாலும் சரி, லவ் டூயட்டாக இருந்தாலும் சரி, இல்லை நல்ல ஒரு ஃபாஸ்டான சாங்காக இருந்தாலும் பரவாயில்ல, 6 8ஆக இருந்தாலும் பரவாயில்ல, நான் பாடுவேன்.
எனக்கு ஒரு விஷயம் நான் உங்கள்கிட்ட கேட்குறது நெருடலான விஷயந்தான், சில நேரத்தில் அதையும் கேட்டாக வேண்டியது இருக்குது.
சொல்லுங்கள் சார்.
ஒரு பிரபலமான பாடகர்களுடைய குரலை இன்னொருத்தர் பாடுறாங்க.
ம்,
ஒரு பெரிய நடிகருடைய டூப்ளிகேட்டாக இன்றைக்கி கமல் மாதிரி ரஜினி மாதிரிலாம் நடிக்கிறாங்க. அது ஒரிஜினாலிட்டி இல்லாததுனால அவங்க பெருசாக வர முடியலையோ, அப்படி ஒரு காரணம் இருக்கும்.
இருக்கலாம், காரணம் இருக்கலாம்.
ஏன்னா இளையராஜா இருக்கும்போது எதுக்கு டூப்ளிகேட் இளையராஜா? கச்சேரி வேற, சினிமாவில் சொல்கிறேன்.
ஆமாம் சார்,
ஏன்னா பிபி ஸ்ரீனிவாஸ் வந்தப்போ ஏம் ராஜாவுக்கும் பிபி ஸ்ரீனிவாசனையும் போடும்போது ஏம் ராஜாவுக்கு தான் எனக்கு பொருத்தம், பிபி ஸ்ரீனிவாஸ் கூடாதுன்னு சொன்னது ஜெமினி கணேசன்.
உண்மை உண்மை சார், உண்மை சார்.
பெரிய தகராறு. ஏங்க எத்தனை படம் வாராயோன்னு நிச்சயம் ஏம் ராஜா வச்சு ஒரு பாட்டு பாடவான்னு பாடிக்கிட்டு இருந்தார். கொண்டு பிபிஎஸ்ஸை போடுறாங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ கேட்டுட்டு அங்கே இருந்தவங்க சொன்னாங்க, கிட்டத்தட்ட இது என்ன ஏம் ராஜாவுக்கும் பிபிஎஸ்க்கு என்ன பெரிய வாய்ஸ் இருக்குது, இதை அவரே போடுங்களேன்லாம் சண்டை நடந்தது உண்டு ஏவிஎம்ல.
உண்மை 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 சார்.
அப்போ அதுக்கப்புறம் ஒரு தனித்தன்மை பிபிஎஸ்க்கு வந்தது.
வந்து
அது மாதிரி ஒரு பிரபலமான பாடகர்களை வந்து கோவை சவுந்தரராஜன் ஒருத்தர் வந்தார், காணாமல் போயிட்டார். சவுந்தரராஜனுக்கு ஒரு டூப்ளிகேட். அது மாதிரி நீங்கள் இயற்கையான உங்களுக்கு ஒரு குரல் இருக்கும்.
நிச்சயமா
நீங்கள் இப்போ பிற்காலத்தில் இளையராஜா குரலை அடாப்ட் பண்ணிக்கிட்டீங்க, உங்களுடைய சொந்த குரல்னு ஒன்று இருக்கணும் இல்லையா?
நிச்சயம். சொந்த குரல்னு ஒன்று இருக்குன்னு சொன்னால் அதுக்கு சொந்தமாக நீங்கள் பாட்டு என்ன பாட சொன்னீங்கன்னா தான் அந்த வாய்ஸ் வரும்.
வச்சிருவோம் ஒரு ஆல்பத்தில் உங்களை பாட வச்சிருவோம்.
ஆமாம் சார், அந்த வாய்ஸ் வரும். நான் நிறைய ஆல்பம்லாம் பண்ணியிருக்கேன்.
சரி, ஏன்னா உங்க ஒரிஜினல் குரல்ல ஏதாவது பாடின பாட்டு இருந்தா சொல்லுங்க, அப்பதானே ரசிகர்களுக்கு உங்க பேஸ் தெரியும்.
ஸோ என்னுடைய நிச்சயமா நிச்சயமா சார். அது நம்ம வந்து கச்சேரி பண்ணுறப்ப நிறைய பேர் எடுத்துருக்குவாங்க. இந்த கச்சேரிங்கெல்லாம் பண்ணுறப்போ,
கோவில் கச்சேரியா, லைட் சபா கச்சேரி.
இல்லை சபா கச்சேரிங்க பண்ணுறப்போ அப்போ தான் உங்களுக்கு மைனூட்டாக அது கிடைக்கும். வெளியிலன்னா ஆரவாரமாக இருக்கும். அதே மாதிரி நிறைய சுவாமி கச்சேரிங்கெல்லாம் பண்ணுறப்போ அது நிறைய எடுத்திருக்காங்க.
ஏன்னா நீங்க எந்த குரல்லையும் பாட முடியுங்கும் போது உங்க சொந்த குரல்லையும் நிச்சயமா பாட முடியும்.
நிச்சயமாக பண்ணுவோம். ஆமாம் சார், அதானே உண்மை.
ஏன்னா ஒரு SSR, ஒரு சிவாஜி, ஒரு எம்ஜிஆர் மாதிரி ரீப்ளேஸ் பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம், ஒரு MSV தான், ஒரு இளையராஜா தான் சார்.
அதனால பாடகர்களில் மட்டும் நான் ஏதாவது யாராவது வந்தாங்கன்னா நான் கேட்பேன், ஏங்க அந்த குரல்ல தான் அவர் இருக்காரு, நீங்கள் அதை ஒரு தடவை பாடுங்க கச்சேரியில், உங்கள் குரலில் ஒன்று பாடுங்க அப்படின்னு கேட்கறது வழக்கம். தப்பாக நினச்சிக்காதீங்க.
இல்லை சார், அதில் என்ன இருக்கு?
ஏன்னா இவ்வளோ ஞானம் இருக்கிறவருக்கு உங்களுக்குன்னு ஒரு ஒரு ஞானம் இருக்கும்.
கரெக்ட். நிச்சயமா சார், நிச்சயம். ஆமாம்,
அப்படி ஒரு பாட்டு ஆல்பம் கில்பம் பண்ணலாம். அதில் நீங்கள் சொந்தமாக நீங்கள் பாடி அதுவும் ஒரு பிரபலமாகலாம்.
பண்ணலாம் சார். நிச்சயமா சார், நிச்சயமா பண்ணலாம்.
நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் Subscribe செய்யவும். எங்கள் பதிவு உங்களுக்கு வந்து சேர பெல் பட்டனை அழுத்தவும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.